வாகனங்கள் வருகிறது, தன் உயிரை பொருட்படுத்தாமல் அந்த கயிறு மீது நம்பிக்கை வைத்து ஓடிக்கொண்டு வாகனத்தில் ஏறுவார்கள். எத்தனையோ பேர் நாட்டில் லோடு மண்ணா இருக்கும், அதில் விழுந்து இறந்தவர்கள் எல்லாம் உண்டு. ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த நாட்டிற்கு சேவை செய்ய வேண்டும் நோக்கத்தோடு இந்த மக்களுக்கு அவங்க சுமை தூக்கினால் தான் பருப்பு வரும், அரிசி வரும், எல்லாம் வரும். அவங்க சாதி சமூகத்தை பார்க்காமல், அரசியல் பார்க்காமல், எந்த கட்சியை வேட்பாளர்கள் தான் மரியாதைக்குரிய சுமை. அத்தோடு மட்டுமல்ல, இந்த உலகத்திலே இருக்க என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதருக்கும் ஆயிரம் வலியும் வேதனையும் வாழ்க்கையில் இருக்கும். ஒரு தடவை மெட்ராஸ் போயிட்டு வந்தாவே உடம்பு வலிச்சிடும். ஏதாவது ஒரு சின்ன வேலையை செஞ்சாவே அதுக்கு கையால் வலிச்சிடும். அப்பப்ப உடம்பு வலி வரும் போகும். ஆனா அந்த உலகத்திலே தினமும் உடல் வலியை சந்திப்பவர்கள் சுமை தூக்கும் உழைப்பாளர்கள். அந்த வலியெல்லாம் தாங்கிக் கொண்டு நம் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். வீடுக்கு எப்பொழுதெல்லாம் செல்கிறார்கள், உடல் வலியோடு செல்கிறார்கள். அதையும் தாங்கி அந்த குடும்பம் பல்வேறு கஷ்டத்திலையும் நாட்டிற்காகவும் இந்த மக்களுக்காகவும் சேவை செய்து கொண்டிருப்பவர்கள் சுமை தூக்கும் தொழிலாளர்கள், உழைப்பாளர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கடுத்து ஆட்டோ, சேர் ஆட்டோ ஓட்டுநர்கள். என்ன அவங்க என்ன ஓசியா ஆட்டோ ஓட்டுறாங்க, அவங்க என்ன மக்களுக்கு சேவை பண்றாங்க? நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன ஓசியா ஆட்டோ ஓட்டுற, பணம் வாங்குற, என்னை ஏற்றி போறேன்னு சொல்லி. அதாவது பணம் என்ன சேவை என்று சொன்னால், ஆட்டோ ஆளுகளை ஏத்துறீங்க, அப்பொழுது வயசான ஒரு கிழவி ஒரு அம்மா வராங்க, அவங்கள அன்போடு பிடிச்சி ஏற்றி உட்கார வைக்கிறீங்கல்ல, அதுதான் சேவை. ஆட்டோவுக்கு 10 ரூபா 20 ரூபா கொடுத்து ஏறுவாங்க. ஆனா அருளோடு சும இருக்கு, அந்த லக்கேஜ், அதுக்கு என்ன பணமா வாங்கிட்டு இருக்கீங்க? சரி வைப்பா ஓரத்தில் வைப்பா ஓரத்தில் வச்சு ஏற்றி போப்பா அப்படின்னு அதை தூக்கி வைக்கிறீங்க. அதையும் நீங்களும் சேர்ந்து அதை தூக்கி வைக்கிறீங்கல்ல, அதுதான் சேவை. ராத்திரி போன் பண்றான், எந்த நேரம் பார்க்காம ஹாஸ்பிட்டலுக்கு வான்னு சொன்னா வர்றீங்களே தூக்கத்தை கெடுத்து, அதுதான் சேவை. யாராவது வெளியூர்ல இருந்து வந்தா வழி தெரியாம, ஊரு தெரியாம, கிராமம் தெரியாம, வீடு தெரியாம சொல்றேன், வழிகாட்டுறீங்க பாருங்க, அதுதான் சேவை. சேவை என்பது அதுதான் சேவை. இந்த உலகத்திலே கப்பல்லையோ விமானத்திலேயோ பஸ்லயோ எந்த இடத்துலயும் ஏற்றி இறங்க முடியுமா? ஆட்டோ மனிதா எகனி ஏறிக்க எகனி ஏறிங்க. இந்த உலகத்திலே எகனி ஏறிக்க இறங்கிக்கிற ஒரே வாகனம் ஆட்டோ, சேர் ஆட்டோ மட்டும்தான். அதை புன்பொருளோடு எந்தவித வருத்தமின்றி இந்த சேவையை ஆற்றிக் கொண்டிருப்பவர்கள் ஆட்டோ, சேர் ஆட்டோ ஓட்டுநர்கள்.
ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்களுடைய நம்பர் எல்லா வீட்லயும் இருக்கும். காரணம், அவசரத்திற்கு வரணும்ல, ஹாஸ்பிட்டல் போக வரணும் வைக்கணும். சொந்தக்கார நம்பர் வச்சிருக்கு, ஒரு செல்போன் நம்பர்ல வச்சிருக்கிறது வேற, நம்ம பழகும் நம்பர் வச்சுக்கு வேற. இந்த பது உலகத்திலே நம்ம இந்தியாவிலே ஆட்டோ ஓட்டுநரின் நம்பர் மட்டும்தான் எல்லா வீடுகளிலும் அந்த நம்பர், செல்போன் நம்பர் இருக்கும். அதுதான் சேவை. ஓசியா ஆட்டோ ஓட்டுனா தான் சேவைன்னு கிடையாது. ஓசியா ஆட்டோ ஓட்டுனா 5 லட்சம் 6 லட்சம் பெர்மிட்டுக்கு இந்த ஆட்டோ ஓட்டுறதுக்கு யார் பணம் கொடுப்பா? அவங்க ஓட்டுறவங்களுடைய குடும்பத்தை யார் காப்பாத்துவா? டிவி எப்படி கட்ட முடியும்? எதுவும் பண்ண முடியாது. அதே ஓசி ஆட்டோ ஓட்டுன்னு நம்ம நினைக்கன்னு சொல்ல முடியாது. மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருப்பவர்கள் ஆட்டோ ஓட்டுநர்கள், இந்த சமுதாயத்திற்காக பாடுபட்டுக் கொண்டிருப்பவர்கள், இரவு பகலாக அந்த பாடுபட்டுக் கொண்டிருப்பவர்கள் ஆட்டோ ஓட்டம் மற்றும் சேர் ஆட்டோ ஓட்டுநர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் சேவை, மக்களுக்கு சேவை செய்கின்றவர்களை தேர்ந்தெடுத்து இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. யார் இந்த மக்களுக்கு சேவை செய்து இந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள்தான் ஆட்டோ சேர் ஆட்டோ ஓட்டுநர்கள், சுமதிக்கும் உழைப்பாளர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அத்தோடு மட்டுமல்ல, நான் ஆட்டோ ஓட்டுநரை கணக்கெடுத்து அவர்களெல்லாம் அழைத்து வர்றதுக்கு நான் ஆட்களை அனுப்பினேன். எல்லாரும் அதுக்குரிய விவரங்கள் எல்லாமே கொடுத்தாங்க. எனக்கு இந்த ஆட்டோ டிரைவர்ஸ்கள் அவங்கெல்லாம் சந்திக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஆனால் எல்லாருமே தூரமாக இருந்தனால எல்லாம் சாப்டூர், எழுமலை, விக்ரமங்கலம் வந்தனால வேணாம், ஒரு நாளைக்கு அவங்க வேலையை கெடுத்து வர வேணாம், அன்னைக்கு குடும்ப பொழப்பு கெட்டு போங்க, நம்ம அன்னைக்கு சந்திச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு நான் அந்த டோக்கனை கொடுத்து விட்டு இன்னைக்கு உங்களை சந்திக்கிறேன். பொதுவாக டிரைவர்களை சந்திக்க வேண்டும் என்று நான் நம்ப விரும்புவேன். அது எந்த டிரைவராக இருந்தாலும் சரி, ஆட்டோ டிரைவராக இருந்தாலும் சரி, பஸ் டிரைவராக இருந்தாலும் சரி, இங்கே வருகை தந்துள்ள அந்த வண்டி லோடு ஆட்டோ டிரைவராக இருந்தாலும் சரி, எந்த டிரைவராக இருந்தாலும் நான் பார்ப்பதில், அவர்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். டிரைவர் என்றாவே எனக்கு பிடிக்கும். எதற்கு டிரைவர் என்றாலே பிடிக்கும் என்று சொன்னால், என் தந்தை ஒரு டிரைவர், நான் ஒரு டிரைவரின் மகன். என் தந்தை எஸ்ஆர் அவர்கள் டிரைவராக இருந்துதான் வாழ்க்கையை தொடங்கியவர், டிரைவராகத்தான் அவர் இருந்தார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சங்கர் பஸ் என்று ஒரு பஸ் ஓடியது எழுமலை வரைக்கும். இப்ப அந்த பஸ் இல்ல, அந்த பஸ்ல எங்க அப்பா டிரைவரா இருந்திருக்கார். தனுஷ்கோடியிலே வெள்ளம் வந்து அந்த ஊர் அழியும் போது ராமேஸ்வரத்திற்கும் தனுஷ்கோடிக்கும் வண்டி ஓட்ட ஆள் இல்ல. 7 ரூபா சம்பளத்திற்கு அந்த வறுமைக்காக கஷ்டத்திற்காக வண்டி ஓட்டியவர் எங்க அப்பா டிரைவரா இருந்து தனுஷ்கோடிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் வண்டி ஓட்டியவர். லாரி ஓட்டியிருக்கிறார், எல்லா வண்டியும் ஓட்டியிருக்கிறார். அவர் காலத்திலே ஆட்டோ இல்லை, இல்லாட்டி ஆட்டோவும் ஓட்டியிருப்பார். அதனால் டிரைவர் என்றாலே என் மனசுக்கு மகிழ்ச்சி. நான் ஒரு டிரைவர் மகன் என்பதில் எந்த சூழ்நிலையும் நான் பெருமையோடு சொல்லிக் கொள்வேன்.
நான் எதற்காக இப்ப சொல்கிறேன் என்று சொன்னால், நிறைய பேர் எனக்கு பத்திரிக்கை கொடுக்க வரும்போது, அதை கொடுக்க வரும்போதெல்லாம் என்னப்பா வண்டி ஓட்டுற அப்படின்னு சொல்லி கேட்டா, ஆட்டோ ஓட்டுறேன், சத்தம் இல்லாமல் சொல்றாங்க, ஆட்டோ ஓட்டுறேன், டிரைவரா இருக்கேன், அதான் இருக்கேன். நான் கேட்கின்றேன், டிரைவரா இருப்பது பெருமைதானே தவிர அது மிகப்பெரிய பெருமை, மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய பெருமை. யாரும் டிரைவர் என்று அந்த இந்த வயசுல சொல்லாங்க, உரக்க சொல்லுங்கள் நாங்கள் டிரைவர் என்று சொல்லி. நாங்கள் டிரைவராக இருக்கிறோம், மக்களுக்காக நாங்கள் பாடுபடுகிறோம், டிரைவர் என்கிற தொழில் என்று சொல்லி பெருமையோடு சொல்லுங்கள். இந்த எஸ்ஆர் தங்கப்பாண்டியன் சொல்கிறான், டிரைவர் மகன் தான் நான். டிரைவர் என்பது ஒரு முக்கியமான தொழில், மக்களுக்கு சேவையாற்றுகின்ற தொழில். நீங்கள் இன்னும் இந்த நாட்டு மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும், எந்தவித கஷ்டத்திலும் மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும். உங்களுடைய தொழில் என்றும் நல்லபடியாக நடக்க வேண்டும் என அந்த வாழ்த்தி மரியாதைக்குரிய சுமைதூக்கும் தொழிலாளர்களும் மரியாதைக்குரிய ஆட்டோ ஓட்டுநர்களையும் நான் அவர்களை தொழிலை போற்றுவோம், புகழுவோம், பாராட்டுவோம், முடிந்த அளவிற்கு அவர்கள் உதவியாக இருப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய நம்முடைய தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு 10 நிமிடங்களில் வந்து விடுவார். அவர் வந்தவுடனே இந்த நலத்திட்டத்தை துவக்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்களுடைய செல்லம்பட்டி ஒன்றிய தெற்கு ஒன்றிய கழக செயலாளரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் எல்லா கட்சி தொண்டர்களை அரவணைத்து செல்லும் ஒன்றிய கழக செயலாளர் தம்பி முத்துராமன் அவர்களுக்கு வாழாந்தூர் திராவிட முன்னேற்ற கழக சார்பாக இந்த பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
அத்திப்பட்டி பசும்பொன் ஆட்டோ சங்கத்தின் சார்பாக நம்முடைய தொழிலாளர்களின் தோழர் SOR அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள்.
மங்கள்ரவு புதுமாரியம்மன் ஆட்டோ ஸ்டாண்ட் சார்பாக நம்முடைய எஸ்ஓஆர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. அடேயப்பா, சூப்பர்.